Kovai கோவையில் என்ஐஏ அதிகாரிகள் சோதனை. கார் வெடிப்பு வழக்கு விசாரணையின் அடிப்படையில் தேசிய முகமை அதிகாரிகள் ரகுமான் வீட்டில் சோதனை. கோவையில் கோட்டை ஈஸ்வரன் கோவில் அருகே ஜமேசா முபீத் ஓட்டி வந்த கார் அதிகாலை 4:30 மணிக்கு வெடித்தது. போலீசார் நடத்திய விசாரணையில் இது சதி செயல் அரங்கேற்ற திட்டமிடப்பட்ட கார் வெடிப்பு, கார் குண்டு வெடிப்பு சம்பவம் என்பது விசாரணையில் தெரிய வந்தன. இந்த நிலையிலே இந்த வழக்கு தேசிய முகமை அதிகாரிகள் விசாரணைக்கு மாற்றப்பட்டன. இந்த வழக்கில் விசாரணையின் போது தமிழ்நாடு காவல்துறையால் சிலர் கைது செய்யப்பட்டிருந்தனர். அதன் பின்னர் தேசிய முகமை அதிகாரிகள் நடத்திய விசாரணை அடிப்படையிலும் சிலர் கைது செய்யப்பட்டிருந்தனர். இதுவரை இந்த வழக்கில் மொத்தம் 10க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டு இருக்கின்றனர். இந்த வழக்கின் விசாரணையை தொடர்ந்து நடத்தி வரும் என்ஐஏ அதிகாரிகள் அவ்வப்போது சோதனைகளில் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் இன்று கோவை அல் அமீன் காலனி பகுதியை சார்ந்த ரகுமான் என்பவர் வீட்டில் சோதனையில் ஈடுபட்டிருக்கின்றனர். ரகுமான் ஏசி மெக்கானிக்காக வேலை செய்து வருகின்றார். இவரது வீட்டில் என்ஐஏ அதிகாரிகள் காலை முதல் சோதனையில் ஈடுபட்டிருக்கின்றனர். ரகுமான் வீடு மற்றும் இன்றி கோவை மாவட்டம் முழுவதும் 12 இடங்களில் அதிகாலை முதல் அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டிருக்கின்றனர்.